எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகரம் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க. தொழில் ஸ்தானமா வருது. அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். திருவோணத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியையும் ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய ஏழு ஒன்பதாம் பார்வையால் தொடர்பு கொள்றாருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. பொதுவா மகரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் கெடணும். அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி சூரியனா வருவாருங்க. அவர் வந்து ஏதோ ஒரு வகையில பலமடைந்த அமைப்பிலேயோ அல்லது சுபகிரக தொடர்பையோ பெறும்போது மட்டுமே நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் வாழ்க்கையில. சரிங்களா? தற்போது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது சிறப்பு. அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த அமைப்புகள்ல நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்கின்ற பட்சத்துல நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உறுதியாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அரசு சார்ந்த உத்தியோகம் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசின் மூலமாக சில ஆதாயங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, வேலை இல்லாதவங்க அல்லது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்திற்கு தற்போது வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்புங்க. பொதுவா பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், பூமி லாபம் கொடுக்கும், வீடு மனை வாகன யோகத்தை வந்து அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வீடு கட்டுறது, வீடு வாங்குறது இது போன்ற முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வருமானம் அதிகரிக்குங்க. நீங்க எவ்வளவு இப்போ வருமானம் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்களோ அதை விட ஒரு படி எக்ஸ்ட்ரா வருமானம் கண்டிப்பாக உண்டு. ஒரு குறிப்பா ரொம்ப நாளா கிடைக்காத ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்காதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு.
ஏன்னா புதனோடையும் சேர்ந்திருக்கார். சரிங்களா? அப்போ பாக்கியாதிபதியும் லாபஸ்தானத்துல சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, பணத்தை சேமிப்பதற்கான சில வழிகளை தற்போது தேர்ந்தெடுப்பீங்க. சரிங்களா? அதாவது கையில வந்து காசு வச்சிருக்கீங்கன்னா அந்த காசை வந்து பிற்காலத்துல வந்து இரட்டி பார்க்கறதுக்கு எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. சேவிங்ஸ் வந்து அதிகமா பண்றதுக்கான எண்ணங்கள் வந்து மனசுல அதிகமா ஓட ஆரம்பிக்கும். பணம் எப்படியே போனா என்ன ஆகும் வாழ்க்கை, நம்ம கொஞ்சமாச்சும் பணத்தை சேர்த்து வைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை இந்த காலகட்டங்கள் விதைக்கும். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு தான். உடன் பிறந்தவர்கள், இரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்லதொரு ஆதாயங்கள் உண்டு. அவங்க மூலமாக சில உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில தேடி வரும். அது மட்டும் இல்லாம புதிய புதிய முயற்சிகளை வந்து வாழ்க்கையில எடுப்பீங்க. முயற்சிகள்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு பகவான் ராசியை பார்க்கறது சிறப்புங்க. எப்பவுமே ராசி ராசி அதிபதி இருவருமே குருவினுடைய தொடர்புக்குள்ள வந்துட்டாங்கன்னா அப்படின்னாவே கணவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உண்டு. அவர் நியாயமான வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் சார்ந்த விஷயங்கள் பலிக்கும். அதற்கடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து விலகுங்க. அதே மாதிரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொஞ்சம் நீங்க கவனம் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா லாபஸ்தானம் எப்பெல்லாம் வலுக்குதோ, பதினோராம் இடம் எப்பெல்லாம் வலுக்குதோ அப்பெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆசைகள் அதிகமாக தூண்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆசை அப்படின்றத விட பேராசை அதிகமாக தூண்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லை கோடு, ஒரு அளவோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறி நீங்க போகும்போது மட்டுமே எந்த ஒரு செயலும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எதையுமே ஒரு போதும்ன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்ணிக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. நான்காம் அதிபதி லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கனால இந்த நல்ல ஒரு நாலேஜை வந்து கெயின் பண்ணிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கடல் கடந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி அல்லது வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து படிக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாச்சும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தற்போது அந்த காரியம் அந்த செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியாக முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ள அவ்வப்போது போயிட்டு வாங்க. விநாயகர் வழிபாடு செய்யறது, பெருமாள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கையில. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமா இரண்டு நபர்கள் ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் அல்லது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா செவ்வாய் ரத்தத்துக்கு காரகன், லாபஸ்தானத்துல உட்காந்து குரு பார்வையில் இருக்கிறனால ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள், உதவிகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் தேடி வரும்.
ரெண்டாவது, சனி பகவான் நல்லா இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு மற்றவங்க நம்புறதை விட உங்களை நீங்க நம்புங்க, நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்கள், வேலையாட்கள் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள், உதவிகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களால கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.